ஸ்டே பண்ணு.
அவ்வளோதான்.
ம் அப்படியே ரிவர்ஸ் போட்டு.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பொக்கிஷன்மே சொல்லலாங்க. Premier Padmini வண்டியை வேறு லெவலில் ரெடி பண்ணியிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாத்தையுமே சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பேப்பர்ஸுமே பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு கரண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் Premier Padmini nineteen ninety one மாடலுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு லைவ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க, ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் இந்த வண்டியை வாங்கினதுலேருந்து நைன்டீன் நைன்டி ஒன்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஒருத்தர் தாங்க மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அருமையாக ரெடி பண்ண வண்டி. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் யூஸுக்கு அருமையான வண்டி. கை கியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹேண்டு கியரே வந்துருங்க, கையிலே போடுற மாதிரி வரும். சிங்கிள் ஓனர் வண்டி, டிஎன் முப்பத்தி ஏழு. ஸோ இந்த வண்டியை பற்றி பொறுத்த வரைக்கும் டயர்ஸ் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. குவாலிட்டியாக இருக்கும், லோக்கல் யூஸ்க்கு நல்ல வண்டி, ஒரு பொக்கிஷ மாதிரி உங்களுக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. கிருஷ்ணகிரியில் யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சஃபான் கார்ஸில் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சேலம் பைபாஸில் எம்எம் டயர்ஸுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் உள்ள பாலத்துலேருந்து டுவர்ட்ஸ் சேலம் வர ரூட்டில் அப்படியே அந்த ஏரி ஓரத்துலேயே சர்வீஸ் ரோட்லேயே வந்தீங்கன்னா ஏரி ஓரத்துலேயே உங்கள் லொக்கேஷன் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு பழைய வண்டி குவாலிட்டியாக இருக்குது, வேறு லெவலில் ரெடி பண்ணியிருக்காங்க. பேப்பர்ஸ் கீப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவ் பண்ணி கொடுத்துருக்க வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்து வண்டியை ஓட்டி பார்த்து கூட நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா ரெடி பண்ண வண்டி நல்லா இருக்குது. ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ நல்ல வண்டி மக்களே, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. வண்டி நம்ம கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. கை கியர் வந்துடும், ஹேண்டு கியர் வண்டி. ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.
பரவாயில்ல, ரைஸ் பண்ணுங்க.